இங்க ஒரு செஃப் ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காரு. வெளியில ரொம்ப மழை பெய்யறதால இவர் ஒவ்வொரு பொருளா எடுத்து வச்சிட்டு இருக்காரு. அப்போ ஒரு குட்டி பையன் மழையில நனைஞ்சுக்கிட்டே வேகமா ஓடி வந்து இவர் ஹோட்டலுக்குள்ள நிக்கிறான். செஃப் அவனை கூப்பிட்டு உள்ள வந்து உட்கார சொல்றாரு. இவனும் தயங்கிக்கிட்டே அங்க இருந்து சேர்ல உட்கார்றான். இவன் உடம்பு ஃபுல்லா ஈரமா இருக்கதை பார்த்து செஃப் டிஷ்யூ எடுத்து கொடுக்குறாரு. இவன் அதை வச்சு அவன் உடம்ப துடைக்கிறான். இவன் மழையில நனைஞ்சு வந்ததால இவன் தும்மிக்கிட்டே இருக்கான். உடனே அவரு ஒரு கப்ல சூடா டீ போட்டு இவன் கிட்ட கொடுக்குறாரு. இவன் வேணாம்னு சொல்லிடுறான். அப்ப இவனுக்கு பசிக்கிறதால இவன் வயித்துல இருந்து சவுண்டு கேக்குது. இதை பார்த்த உடனே அவர் அடுப்பை ஆன் பண்ணி இவனுக்காக ஒரு சாப்பாடு செய்யறாரு. அவர் செஞ்ச சாப்பாடை அப்படியே கோபுரம் மாதிரி ஒரு தட்டுல எடுத்து வந்து இவன் கிட்ட கொடுக்குறாரு. இவன் திரும்பவும் வேணான்னு சொல்ல அவர் எதுவுமே கேட்காம உள்ள போயிடுறாரு. இந்த குட்டி பையனுக்கு ரொம்ப பசிக்கிறதால அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிடுறான். அதை ஒரு வாய் சாப்பிட்டதும் அது ரொம்ப ருசியா இருக்கதால அதை ரசிச்சு சாப்பிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு மழை நின்றுது. இந்த பையன் அவன்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு காசை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறான். அவர் வேணாம்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த பையன் அவன்கிட்ட இருக்கிற ஒரு சாக்லேட்டையும் சேர்த்து அவர்கிட்ட கொடுக்குறான். இவர் அந்த சாக்லேட்டை மட்டும் எடுத்துட்டு காசை அவனையே வச்சுக்க சொல்றாரு. இந்த பையனும் சந்தோஷமா அவருக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறான். இவர் அந்த சாக்லேட் எடுத்துட்டு போய் ஒரு பிளேட்ல வைக்கிறாரு. அங்க இவரோட பையன் கூட எடுத்த போட்டோலாம் இருக்குது. அவர் பையனும் சின்ன வயசுல இவன மாதிரியே இருந்திருக்கான். இவரோட பையன் மாதிரி நினைச்சுதான் அவனுக்கு சாப்பாடு கொடுத்திருக்காரு.